sarathkumar அவர்களை பழி வாங்குறதுக்காக தான் வரலட்சுமி இந்த மாதிரி ஒரு விஷயத்தையே செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. வரலட்சுமி போன ரெண்டாம் தேதி நிக்கோலாய் சச்சேவ் அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய கல்யாணம் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சு. இதனுடைய ரிசப்ஷன் அப்படின்றதும் சென்னையில நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் இந்த நிலையில ரெண்டு பேருமே ஹனிமூனும் கிளம்பிட்டாங்க. சரத்குமாரோடைய மகள் வரலட்சுமி மும்பையை சேர்ந்த தொழிலதிபரை தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. நல்ல செல்வாக்கு இருக்கு. தொழிலதிபர்கள், பாலிவுட் நடிகர்கள், நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரு கூடவுமே நல்ல பழக்கமும் இருக்கு. அவர் அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அவர் கல்யாணம் ஆனவர், கூடவே பதினாறு வயசுல ஒரு மகளும் இருக்காங்கன்னு தெரிஞ்சும் இவங்க ஏன் கல்யாணம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது. அண்ட் இந்த டைம்ல வரலட்சுமி ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க. எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் செய்யறேன், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க செய்யற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த நிலையில sarathkumar அவர்களை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக வரலட்சுமி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சினிமாவில இறங்கணும்னு நினைச்சிருக்காங்க. எதுக்காகனா தன்னுடைய அம்மாவை அப்படியே அவர் கைவிட்டுட்டாரு அப்படின்ற ஒரு காரணத்தினால சினிமால இறங்கி எப்படியாவது தன்னுடைய அப்பாவை பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த வரலட்சுமிக்கு பாய்ஸ் படத்துல இருந்து ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. உடனே sarathkumar என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல வேண்டான்னு சொல்லி மறுத்துட்டாரு. அவர் என்ன மறுக்கிறது, நான் என்ன கேட்கறது அப்படின்ற மாதிரி தான் போடா போடியுடைய வாய்ப்பை நானே தேடி போனேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் கூடவே இந்த கல்யாணத்துக்கு மட்டுமே எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல sarathkumar அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எட்நூத்தி ஐம்பது கோடி எல்லாம் இதுக்கு செலவாகவே கிடையாது, யாரும் எந்த உண்மையுமே தெரியாம பேசாதீங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.